அமெரிக்காவின் புளோரிடாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி AsimMunir இந்திய தொழிலதிபர் முகேஷ் அம்பானியை குறிவைத்து சர்ச்சைக்குரிய வகையில் பேச்சை வெளியிட்டிருந்தார். சுராஃபில் வசனத்துடன் அம்பானியின் புகைப்படத்தை இணைத்து ஒரு ட்வீட்டை வெளியிடச் செய்ததாகவும் அடுத்த முறை என்ன செய்வோம் என்பதை காட்டும் நோக்கத்துடன் அது வெளியிடப்பட்டது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அந்த வசனத்தில் எதிரியின் யானைப்படையை பறவைகள் கற்கள் வீசி அழித்த சம்பவம் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த பேச்சு இந்தியாவின் பொருளாதார முன்னேற்றத்தையும் அதன் பிரதிநிதியாக பார்க்கப்படும் அம்பானியையும் குறிவைக்கும் வகையிலானதாக அரசியல் வட்டாரங்களில் பார்க்கப்படுகிறது. முகேஷ் அம்பானி தலைமையிலான Reliance குழுமம் ஆற்றல், பெட்ரோல், கெமிக்கல், தொலைத்தொடர்பு, சில்லறை வணிகம் உள்ளிட்ட பல துறைகளில் விரிவடைந்து இந்திய பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகித்து வருகிறது. குறிப்பாக ஜியோ சேவையின் அறிமுகம் மலிவு விலையில் அதிவேக இன்டர்நெட்டை மக்களுக்கு வழங்கி தொலைத்தொடர்பு துறையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. Reliance ரீட்டைல்ஸ் மூலம் விநியோக சங்கிலிகள் வலுப்பெற்று எம்எஸ்எம்இ நிறுவனங்களின் பங்கேற்பும் உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பார்க்லேஸ் ஹூரூன் அறிக்கையின்படி Reliance குழுமத்தின் மதிப்பு இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு ஐந்து லட்சம் கோடி ரூபாய். இது இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் பத்து சதவீதமாகும். முகேஷ் அம்பானியின் நிகர சொத்து எட்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளது. இது பாகிஸ்தானின் ஆண்டு பட்ஜெட்டான நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடியின் இரட்டிப்பாகும். மேலும் Reliance நிறுவனம் நாடு முழுவதும் கோடிக்கணக்கான நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. AsimMunir வெளியிட்ட இந்த கருத்து ஒரே ஒருவரை குறிவைப்பது அல்ல, இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் தடையிடும் நோக்கத்துடன் பாகிஸ்தான் வெளிப்படுத்தும் அச்சத்தின் வெளிப்பாடாகவே பார்க்கப்படுகிறது. பாகிஸ்தானின் தற்போதைய பொருளாதார சிக்கல்கள் அங்குள்ள அரசியல் நிலவரத்துடன் சேர்த்து இந்திய தொழில்துறை தலைவர்களை குறிவைக்கும் நிலைக்கு தள்ளியிருப்பதாக நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். இந்த சம்பவம் இரு நாடுகளுக்கு இடையிலான அரசியல் மற்றும் பொருளாதார பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தும் வாய்ப்பு இருப்பதாகவும் அடுத்தடுத்த நாட்களில் இதுகுறித்து பல்வேறு தரப்பிலிருந்து எதிர்வினைகள் வெளிவரும் எனவும் கருதப்படுகிறது.